ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா துயில் எழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக தெரிவித்துக் கொள்கிறோம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய பிரபந்த சாரம் சீரொன்னு தூப்புள் திருவேங்கடமுடையான் பாரொன்னச் சொன்ன பழமொழியுள் ஓரொன்னு தானே அமையாதோ தாரணியில் வாழ்வார்க்கு வானேரப்போமளவும் வாழ்வு வையகம் என் பொய்கை பூதம் பேயாழ்வார் மழிதையர்கோண் மகிழ்மாறன் மதுரகவி பொய்யில் புகழ் கோழியர்கோண் விட்டுச்சித்தன் பூங்கோதை தொண்டரடிப்பொடிப்பானாழ்வார் ஐயனருள் கலியன் எதிராசர் தம்மோடு ஆர் இருவர் ஓரொருவர் அவர் தாம் செய்த துய்ய தமிழ் இருபத்து நான்கின் பாட்டின் தொகை நாலாயிரமும் அடியோங்கள் வாழ்வே ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜியர் திருவடிகளே சரணம் ஜியர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் ಶ್ರೀಮತೇ ರಾಮಾನುಜಾಯ ನಮಃ ಶ್ರೀಮತೇ ರಾಮಾನುಜಾಯ ನಮಃ ಪಂಚಾಂಗ ಶ್ರವಣಂ ಶ್ರೀ ಗೋವಿಂದ गोविन्दगोविन्दः अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे तमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिः षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनामसंवत्सरे उत्तरायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ मिथुनमासे चतुर्दश्याम् अस्यां शुभतितौ भौमवासरयुक्तायां रोहिणीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरणङ्गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः आळ्वारें प्रमाणार्जीयर्त्रिवडिगले चरणम् ஜிஆர் திருவடிகளே சரணம்